ம்.
இவன் மேட்டு தெரியுமா உனக்கு தெரிஞ்சவன்?
அடையாண்டா இவன் பொம்பளை பிள்ளைகிட்ட பேச தெரியாதா? ஒன்னா நம்பர் தற்குறிடா.
பாவம்டா அவன், ஏன்டா
சிரிக்கிறா பாரு இவன். இவன் நம்ம பேச தெரிஞ்ச மாதிரி
கிட்ட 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 பூச்சி காட்டு. இவனா இவனுக்கு ஆம்பளை போயிட்டே பேச தெரியும்.
பேக்கரிட்ட பேசிட்டு இருப்பான்டா. ஆனா இவன் மேட்ரு என்னைக்கு உங்க அப்பாவுக்கு தெரிய போகுது இல்ல.
என்னப்பா மூளை சொல்றாப்ல, இவன் லவ் பண்ண பிள்ளை விட்டு ஓடி போச்சு. அதை யாரா சொன்னா?
ஏ இரு இரு இரு, என் ஆள் விட்டு போச்சுன்னு உனக்கு தெரியுமா? இல்ல உன்ட்ட நான் சொல்லியிருக்கேனா? எதுக்கு சிரிக்கிறிய? நீ எதுக்கு சிரிக்கிற?
என்னடா எல்லாரும் ஜாலியா சிரிச்சோம், என்னடா?
ஜாலி ஏன் கேரக்டர் தெரியும்ல, நான் எல்லாரையும் கலாய்ப்பேன். ஆனா என்ன கலாய்ச்சா எனக்கு கோவம் வரும். என்னைய கலாய்க்க கூடாது, எனக்கு பிடிக்கல.
ஏய் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஜாலியா ஓட்டுறேன், என்ன இப்ப?
என்ன ஜாலியா ஓட்டுறியா? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு தேவையாது.
ஏய் டேய்
இனிமே நான் பேசலப்பா. உங்க
டேய் ஜாலியா ஓட்டணும், எல்லாரும் மாறி மாறி ஓட்டணும். இப்ப நான் ஓட்டேன் விட டேய் நான்
ஓட்டக்கூடாதா? தப்பு தப்பா, சாரிப்பா, நீ மன்னிச்சிருங்கப்பா. தப்புப்பா, என் மேல தப்புப்பா, நான் வந்திருக்க கூடாதுப்பா, தப்புப்பா தப்புப்பா.
என்னடா கோச்சுக்கிட்டேன், என்னடா?